வாங்க வணக்கம். இன்றைக்கி அரிசி கப்பி உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சாப்பாட்டு பச்சரிசி 1 கிலோ எடுத்து நல்லா 4 தடவை கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு நல்லா காய வச்சிடுங்க. அதில் அரை அழாக்கு துவரம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 5 செகண்டு ஓட விட்டு இப்போ ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அந்த மாவு இருந்ததுன்னா பிசு பிசுப்பாக இருக்கும் உப்புமா, அதனால் ஜலிச்சு எடுத்துருங்க. இப்போ வந்து கப்பி உடச்சி வச்சுக்கிட்டு ஒரு வாணலில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காய பொடி சேர்த்து ஒரு ஆழாக்கு கப்பிக்கு 3 ஆழாக்கு தண்ணி அதை விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ப. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு அழாக்கு கப்பியை சேர்த்து நல்லா கலரி விட்டு மூடிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து நல்லா கலரி விட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கலரி எடுத்திங்கன்னா அரிசி கப்பி உப்புமா ரெடி. இதுக்கு வந்து மிளகாத்தூள், இட்லி மிளகாத்தூள், கார பூண்டு சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.